நண்பா, சங்க காலத்துல தமிழ்நாட்டோட மேற்கு பகுதியில பரம்பு மலைன்னு ஒரு அழகான மலைநாடு இருந்துச்சு. அந்த மலையையும் மக்களையும் தான் உயிரா நினைச்ச ஆட்சி செஞ்ச மன்னன் தான் வேள்பாரி. வேள்பாரி நாம பெருமையா பேசுற சேரன், சோழன், பாண்டியன் மாதிரி மூவேந்தர்கள்ல ஒருத்தர் கிடையாது. ஆனா அந்த மூணு பேரரசுகளையுமே ஒன்னா சேர்ந்து பயப்பட வச்ச ஒரே பெயர் பாரி. பாரி ஒரு பெரிய அரசன் தான். ஆனா அவரோட பெருமை பெரிய படைகளாலேயோ பயங்கரமான போர்களாலேயோ வரல. அவரோட பெருமைக்கு ஒரே காரணம் கொடை. கேக்குறவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம கொடுக்கறது. அவரோட கொடை குணம் அப்படிப்பட்டது. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு நாள் பாரி தன்னோட தேர்ல அந்த பரம்பு மலை வழியா போயிட்டு இருக்காரு. அப்ப பாக்குறாரு, வழியில ஒரு சின்ன முல்லை கொடி படர்ந்து வளர்றதுக்கு ஒரு பிடிப்பு இல்லாம காத்துல அங்கும் இங்கும் ஆடிட்டு இருக்கு. அத பார்த்த பாரி ஒரு நிமிஷம் கூட யோசிக்கல. தன் தேரை நிறுத்தி, ஐயோ பாவம், இந்த கொடி வளர்றதுக்கு ஒரு பற்றுக்கோடு இல்லையேன்னு நினைச்சு தான் பயணம் செஞ்ச அந்த பெரிய அரச தேரையே அந்த சின்ன முல்லை கொடிக்காக அங்கேயே நிறுத்திட்டு போயிட்டாரு. அதனாலதான் இன்னைக்கும் தமிழ் இலக்கியம் அவரை முல்லைக்கு தேர் கொடுத்த மன்னன்னு கொண்டாடுது. ஆனா இப்படி ஒரு நல்ல மனுஷன் வாழ்ந்தா இந்த உலகம் சும்மா விட்டுடுமா? சேரன், சோழன், பாண்டியன் இந்த மூணு பேருக்கும் பாரி மேல கண்ணு. தாங்க முடியாத பொறாமை. எப்படிடா ஒரு சின்ன மலைநாட்டு மன்னனுக்கு இவ்வளவு பேருன்னு எரிச்சல். அந்த பரம்பு மலையை எப்படியாவது கைப்பற்றணும்னு முடிவு பண்ணாங்க. ஆனா அவங்களுக்கு ஒண்ணு நல்லா தெரியும், நேரடியா சண்டை போட்டா மூணு பேர் சேர்ந்து வந்தா கூட பாரியை ஜெயிக்க முடியாது. அதனால அவங்க கையில எடுத்த ஆயுதம் சதி. பாரியோட கூடவே இருந்தவங்க, பாரி யாரையெல்லாம் நம்புனாரோ அவங்களே பாரிக்கு துரோகம் செஞ்சாங்க. அந்த துரோகம் தான் அந்த மாபெரும் வீரனோட முடிவுக்கு காரணமாச்சு. ஒரு பெரிய போருக்கு பிறகு வீரத்தோட போரிட்டு வேள்பாரி வீர மரணம் அடைஞ்சார். ஆனா பாரி இறந்ததும் அவரோட கதை முடியல. அங்கதான் அந்த ஆரம்பிக்குது. பாரிக்கு ரெண்டு மகள்கள், அங்கவை, சங்கவை. அந்த பிஞ்சு பிள்ளைகளை எதிரிகள் கிட்ட இருந்து காப்பாத்தி வளர்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிற பொறுப்பை ஒருத்தர் ஏத்துக்கிட்டாரு. அவர் ஒரு ராஜாவோ தளபதியோ இல்ல, அவர் ஒரு கவிஞர். பாரியோட உயிர் நண்பர் கபிலர். ஒரு கவிஞன் ஒரு அரசனை விட பெரிய பாதுகாவலனா மாறின கதை இது. அதனால தான் சொல்றேன், வேள்பாரி வெறும் அரசன் இல்ல, அவன் ஒரு மனிதன், தன்னோட கொடை குணத்தால அரசனானவன். அதனால தான் சங்க இலக்கியம் இன்னைக்கும் சொல்லுது, பாரி இறந்தான், ஆனா அவனோட கொடை இன்னும் உயிரோட தான் இருக்கு. இதுதான் வேள்பாரி. ஒரு மன்னன் அல்ல, ஒரு வரலாறு.